நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். clean sri lanka தொடர்பிலான கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதால் அதனை மக்கள் புரிந்து கொள்வதற்காக ஜனவரி 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் பாராளுமன்ற விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் அறிவித்தார். யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாணம் சர்வதேச சட்ட மாநாட்டை எதிர்வரும் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடானது மருத்துவ பீடத்தின் ஹேவர் கலையரங்கில் காலை 9 மணி முதல் மாலை வரையில் இடம்பெறவுள்ளது. செயற்படல் நிலைமாற்றம் நிலைத்திருப்பு எனும் தொனிப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளடங்கலாக உள்நாடு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டு மாநாட்டின் தொனிப்பொருளை சார்ந்ததான பல்வேறு விடயப்பரப்புகள் பற்றி உரையாட உள்ளனர். clean sri lanka திட்டத்தை முன்னிட்டு போலீசாரினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பேருந்து சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட உள்ள பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் இன்றைய தினம் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தனியார் bus உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் இன்றைய தினம் பதில் போலீஸ் மா அதிபருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக தனியார் bus உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமினோ விஜயவத்னா தெரிவித்தார். அதோடு இன்று நண்பகல் 12 மணிக்குள் தங்களது முடிவை அறிவிப்பதாக கெமினோ விஜயரத்னா மேலும் தெரிவித்தார். நாட்டில் சமீப காலமாக சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் ஆஸ்துமா மற்றும் காச நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுவாச நோய் நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் நோய்கள் பரவி வருவதால் குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் நிறைவடையுள்ளதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தங்களது ஆணைக்குழுவில் IMEI இலக்கத்தை பதிவு செய்யாத தொலைபேசிகளில் குறித்த கால அவகாசத்தின் பின்னர் தொலைபேசி வலையமைப்பு இயங்காது என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் IMEI இலக்கத்தை பதிவு செய்பவர்களுக்கு எந்தவித சிக்கலும் ஏற்படாது எனவும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஸ்டார்லிங்க் சேவைக்கு உரித்தான தொலைத்தொடர்பு பொதிகளுக்கான கட்டணங்களும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. தரம் 5 புலமை பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இன்று ஆரம்பமாவதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பணிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளன. குறித்த பரீட்சையின் பெறுபேறுகளை 40 நாட்களுக்குள் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரா தெரிவித்துள்ளார். ஆலைகளிலிருந்து அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக புறக்கோட்டை மொத்த அரிசி விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு சில தீர்வுகள் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தாலும் ஆலை உரிமையாளர்கள் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வதில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதே நேரம் நாட்டில் பல பகுதிகளில் மீண்டும் சிவப்பு அரிசி உள்ளிட்ட பல அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். இந்நிலையில் கட்டுப்பாட்டு விலைக்கு அப்பால் அரிசியை விற்பனை செய்ய முடியாததால் அரிசி வர்த்தகத்தில் இருந்து விலக நேர்ந்துள்ளதாக சில்லறை வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேபோல இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ அரிசியை 150 ரூபாய்க்கு விற்பனை செய்வதற்கான இயலுமை உள்ள போதிலும் அரசாங்கம் வரி விதிப்பதன் மூலம் அதிக வருமானத்தை ஈட்டுவதாக விவசாய திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் KP Gunaratne குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த மாதம் இலங்கைக்கு வந்திருந்த ரோஹிங் முஸ்லிம் மக்களின் 12 நபர்கள் சட்டவிரோத குடியேற்றவாதிகளை ஏற்றி வந்தார்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் திருகோணமலை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். கடந்த வருடம் 31ஆம் தேதி மீண்டும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மீண்டும் அவர்களை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். எனினும் இன்றைய தினம் அவர்கள் மீதான குற்றச்சாட்டை CID-யினர் வாபஸ் பெற்ற நிலையில் அவர்களுக்கும் அந்த 12 நபர்களுக்கும் விசா இன்றி உள்ளே வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு முல்லைத்தீவில் வைக்கப்பட்டிருந்த 103 நபர்களுடன் இணைக்கும் நோக்கில் திருகோணமலையில் இருந்து விடுவிக்கப்பட்டு அவர்களை முல்லைத்தீவு நோக்கி போலீசார் அழைத்து சென்றுள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து அறிவிக்கப்படாத கிரீன் சேனல் ஊடாக வெளியேற முயன்ற போஸ்னியா நாட்டை சேர்ந்த 66 வயதான நபர் விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் 9,70,00,000 ரூபாய் பெறுமதியான கொகைன் போதைப்பொருளுடன் இன்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். தனது சூட்கேஸில் 2 கிலோ 759 கிராம் கொகைன் போதைப் பொருளை மிக சூட்சமமாக மறைத்து வைத்திருந்தார். அதோடு கால்களை சுத்தம் செய்யும் பிரஷ்கள் 114ஐயும் மறைத்து எடுத்து வந்துள்ளார். குறித்த நபர் கொலம்பியாவில் இருந்து இந்த போதைப் பொருளுடன் பயணிக்க தொடங்கி கட்டார் தோஹாக்கு வந்தார். அதன் பின்னர் புதன்கிழமை இன்று காலை 2:40 மணியளவில் கட்டார் ஏர்வேஸ் விமானமான KR 662 மூலம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். கைது செய்யப்பட்ட வெஸ்னியா பிரஜையுடன் அவர் கொண்டு வந்த கொகைன் போதைப்பொருள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்கா விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பிரிவின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
saudi arabia வின் மக்கா மதினா பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்த கடும் மழையால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இப்பகுதியில் பெரும்பாலும் மழை பெய்வதில்லை. ஆனால் தற்போது அங்கு நிலைமை மாறிவிட்டது. சமீபத்தில் பெய்த கடுமழையால் மக்னா மற்றும் மதீனா பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஜிதா நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆலங்கட்டி மழை மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. மழையை தொடர்ந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த பெருமழை காரணமாக saudi arabia வின் பல நகரங்கள் வெள்ளத்தில் சிக்கின. இன்றும் பலத்த மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மிதமானது முதல் கனமழை இடியுடன் கூடிய மழை மற்றும் புழுதி புயல் வரலாம் என்று அங்குள்ள வானிலை மையம் அறிவித்துள்ளது. நேற்று பெய்த கனமழையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் அல்லுலா மற்றும் அல் மகினா பகுதிகள் உள்ளடங்குகின்றன. வீடுகளில் உள்ள வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இதனால் சவுதியில் பல இடங்களில் மக்கள் நடமாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A9 வீதியில் இரும்பு வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் கடை உரிமையாளர் 30 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான வியாபார நிலையத்தில் கொரோனா காலப்பகுதியில் பரந்தன் பூநகரிக்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ள இரும்பு பாலம் ஒன்றின் பாலத்தின் இரும்புகளை கழட்டி வியாபாரம் மேற்கொண்டார் என்ற சந்தேகத்திலும் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தர்மபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தர்மபுர பகுதியில் வீதி சோதனையில் ஈடுபட்ட போலீசாரின் வீதி சோதனையின் மூலம் கால்நடைகளை கொண்டு செல்வதற்கான வீதி அனுமதி பத்திரம், வைத்தியரின் சிபாரிசு, பிரதேச சபையின் சிபாரிசு, சுகாதார பரிசோதகர் சிபாரிசு மற்றும் கால்நடைகளை கொண்டு செல்வதற்கு வாகனத்தில் கால்நடைகளுக்கான நீர் மற்றும் உணவு, காற்றோட்ட வசதி என்பவற்றை ஏற்படுத்தி கொடுக்காமல் போன்ற குற்றத்தின் அடிப்படையில் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கால்நடை மற்றும் வாகனம் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்கா தெரிவித்துள்ளார்.